பாட்டு கச்சேரி நடத்துறேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு கச்சேரியை நடத்தி முடிச்சிருக்காரு ரஹ்மான் சார்.
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
ஏற்கனவே மியூசிக் கான்சர்ட்னு சொல்லி டிக்கெட்டை பூரா விற்றுட்டு மழையை காரணமாக காமிச்சு ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிட்டாங்க.
மேகக்கூட்டம் மிதமிஞ்சி இருக்குது, இடியும் மின்னலும் ஹெவியா வரும் போல தெரியுது. ரிட்டர்ன் ஆயிடலாம்.
இப்படி பட்டும் திருந்தாமல் சொந்த காசில் டிக்கெட்டை போட்டு டிக்கெட்டோட வாங்கிட்டு போயிருக்காங்க சிலர். அவன் தான் ஏற்கனவே கான்சர்ட்டை கேன்சல் பண்ணி காசை கொடுக்காம போனான்னு தெரியுதுல, அப்புறம் ஏன் தானாக போய் தலையை கொடுக்குறீங்க? இப்படி தானாக வந்து தலையை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இவங்க செஞ்ச அட்ராசிட்டியெல்லாம் போய் பார்ப்போம். என்னது ஈசிஆரை பிளாக் பண்ணணுமா? ஆமாம் ஆமாம், E C R, O M R, mount road, beach road எல்லாத்தையும் பிளாக் பண்ணணும். ஏன்னா இந்த ப்ரோக்ராமை பார்க்க முடியாமல் பல ஏழை குழந்தைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடே பின்தங்கி போயிருக்குல்ல.
என் மேல கை வச்சுனா நாலு பேர் தீ குளிப்பா, நாலாயிரம் பஸ் ஏறியும், நாற்பதாயிரம் பேர் ஸ்ட்ரைக் பண்ணுவா, தமிழ்நாடு ஸ்தம்பித்து போகும்டா.
ஏ ஆண்டி, ஆல்ரெடி ஈசிஆரை நீங்கள் பிளாக் பண்ணிட்டீங்க. உங்கள் இஷ்டத்துக்கு கச்சேரி பார்க்க வந்து டிராஃபிக்கை ஏற்படுத்தி காமன் பீப்புளை அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தவிக்க விட்டுருக்கீங்க. இதில் நீங்கள் தனியாக வேறு பிளாக் பண்ணுவீங்களா? இந்த ஆன்ட்டி கூட பரவாயில்லைங்க, அங்கே ஒருத்தன் புது விதமாக கூவியிருக்கான், அவனை போய் பார்த்துட்டு வாங்க.
Please show the same unity on social media.
Stand unit on social media. ஆமாம், இவர் அப்படியே சுதந்திரத்துக்காக போராட போயிருக்காரு. இவர் கூட சோசியல் மீடியாவில் ஸ்டாண்ட் பண்ணணும்.
டேய், இவரு தெரியலையே, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
இவ்வளவு கலவரத்துலையும் எனக்கு ஒருத்தர் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் யாருன்னு போய் பார்த்துட்டு வாங்களேன்.
மணி மணி ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கிடையாது.
ஆ, நான் அந்த ஆன்ட்டியை சொல்லலை, அவங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்களேன். ஏண்டா அந்த ஆன்ட்டி உசுறு கொடுத்து கத்திக்கிட்டு இருக்கு, நீ என்னடான்னா பின்னாடி நின்று ஜாலியாக செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்க.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
இவங்களெல்லாம் ட்ரோல் பண்ணுறதால தப்பு இவங்க மேலேன்னு அர்த்தம் கிடையாது. இவங்கெல்லாம் கொஞ்சம் ஓவர் ரியாக்ட் ஆயிட்டாங்க, அவ்வளோதான். நேற்று ரஹ்மான் சார் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்காரு, சென்னை கூட்டத்தை சமாளிக்கிற அளவுக்கு டெவலப் ஆகணுமா. சார் இத்தனை நாளாக என்ன அண்டார்டிகாவிலேயே இருந்தீங்க, சென்னையில் தானே இருந்தீங்க, சென்னையோட கெப்பாசிட்டி என்னன்னு தெரியாம தான் ப்ரோக்ராம் நடத்த வந்தீங்களா என்ன? உண்மையிலேயே உங்களுக்கு என்ன பிரச்சனை நடந்ததுன்னு தெரியாது. அதானே இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
நீங்க பெர்மிஷன் வாங்கும்போது இருபத்தஞ்சாயிரத்துக்கு தான் வாங்கி
நாற்பத்தி ஏழாயிரம் சேர் வரைக்கும் போட்டிருக்கோம் நாங்க எக்ஸ்ட்ராவே எக்ஸ்ட்ராவே போட்டுருக்கோம்.
அப்படின்னு போலீஸ்க்கு சொல்லிட்டீங்க.
இல்ல போலீஸ் சொல்லல எங்க கூட, இல்ல போலீஸ் சொல்லல எங்க கூட, இல்ல போலீஸ் சொல்லல எங்க கூட.
சார் அவர் என்ன சொல்ல வராருன்னு தெரியுதுங்களா? இருபத்தஞ்சாயிரம் டிக்கெட்டுன்னு சொல்லி நாற்பதாயிரம் டிக்கெட் வித்துருக்கீங்க, போலீஸ்கிட்டையும் தகவல் இல்லை, டக்குன்னு தூக்கி சென்னை மேலே பழிய போட்டீங்க பார்த்தீங்களா?
மெட்ராஸை பத்தி இவ்வளவு கேவலமா பேசுறீங்க, மெட்ராஸை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
சரி சார், நீங்கள் சொல்கிற மாதிரி சென்னை தான் டெவலப் ஆகலை, அப்புறம் ஏன் சார் பூனாவில் நீங்கள் நடத்தின கான்சர்ட்டில் பிரச்சனை வந்துச்சு? பூனாவில் இதே மாதிரி கான்சர்ட் நடத்தி பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணதால் போலீஸ்காரங்க ஸ்டேஜில் ஏறி ப்ரோக்ராம் நடத்தினாங்க. பூனா டெவலப் ஆகலை, அவ்வளோதான். கான்சர்ட்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எது எப்படியோ இந்த இஷ்யூனால இளையராஜா சாரை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது.
ஐநூறு ரூபாய் டிக்கெட் வாங்கினவங்க வந்து பத்தாயிரம் ரூபாய் டிக்கெட்ல வந்து உட்கார்ந்துருக்கீங்க. அந்த டிக்கெட் வாங்கினவங்க எங்க போவாங்க? என்ன எல்லாமா திட்டுவார்கள்.
இந்த வீடியோனால இளையராஜா சாரை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. அவரை மீம்ஸ் போட்டு அவரை போட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் சொன்னதுக்கான அர்த்தம் இப்போதானே நமக்கு புரியுது.
அனிருத் கிட்டத்தட்ட எட்டு மாசத்துல பதினாலு கான்சர்ட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திருக்காரு. ஹிப்ஹாப் ஆதிக்கு இந்த மாதிரி கான்சர்ட்டில் பிரச்சனை வந்தப்போ அந்த பிரச்சனைக்கான இடத்துக்கு நேரடியாக போயிட்டாரு. ஆனால் நம்ம ரகுமான் சார் ஃபேன்ஸ் எல்லாம் அங்கே போட்டு கும்மாங்குத்து குத்திக்கிட்டு இருக்காங்க. இவர் முன்பேவா என் அன்பேவான்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.